ஆனால் கடல் அட்டை வந்துட்டு சாதாரணமாக எவ்வளோ போகும்?
ஒரு அட்டை இப்போ எழுபதாயிரம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம், ஒரு லட்சம் மட்டும் இருக்குது.
ஆஹா,
அதில் சைஸுக்கு ஏற்ற விலை
ஒரு லட்சம் மட்டும் இருக்கு.
இருக்கு. அப்போ கையால் அளக்க அஞ்சு ஆ ஆ ஆறு வா
கை ஒரு பாகம் தானே? ஒரு ஓகே, ஆறு பாகம் போவீங்க கீழே.
இந்த கிட்டத்தட்ட இந்த போஸ்டரில் உயரம்.
ஆ
போஸ்டால் உயரத்துக்கு போவீங்கண்ணா.
என்ன இதில் முக்கியமான விஷயம் வேண்டா, எதுவும் இல்லாமல், டிவைஸ் எதுவும் இல்லாமல்.
ஆக்சிஜன் அது ஒன்றுமே இல்லாமல் கீழே போவார்.
இல்லை, இயற் இயற்கையா.
பெரிய ஒரு வானவில் ஒன்று விளங்குது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. Hello guys, welcome back to my channel. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வந்துட்டு வீடியோஸில் வந்துட்டு Jaffna சீரிஸ் ஒன்று வந்துட்டு செய்ய போகிறோன்னு சொல்லி தமிழ் ப்ரோஸ்ட வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கேருந்து வந்துட்டு நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி Jaffna நோக்கி தான் பயணம் பண்ண போகிறோம். அதுவும் இங்கே இருக்கிற லோக்கல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் தான். இப்போ இந்த எபிசோட் ஃபுல்லாக வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு Jaffna போகிறதும் ஜஃப்னாவோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் Jaffna நான் போனதில்லை. பாப்போம் போய்ட்டு இந்த ட்ரிப் எப்படி இருக்குது. அடுத்து வந்து லோக்கல் டிரான்ஸ்போர்ட் வந்து இவ்வளோ தூரம் நான் வந்து ட்ராவல் பண்ணிடல. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பாகிஸ்தானில் நான் அந்த சீரிஸ் ஒன்று செஞ்சேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஐநூ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போனோம். ஆனால் வந்து ஃபுல்லி கம்ஃபர்டபுளான பஸ். இப்போ இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு லோக்கல் இங்கே சிடிபி இல்லாட்டி ப்ரைவேட் பஸ்ஸில் தான் வந்துட்டு ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே, நீ நீங்கள் சேர்ந்து எங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். Electric consumer service centre Jaffna சிட்டின்னு போட்டிருக்குது. இப்போ நான் வந்து ஜஃப்னாவில் இருக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நான் மிச்சம் ட்ரை பண்ண வந்துட்டு வீடியோ பண்ணுறதுக்கு பஸ்ஸில், ஆனால் சான்ஸ் கிடைக்கல. எனக்கு சீட்டே இல்லாமல் தான் வவுனியா வரைக்குமே வந்தேன். வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நேரமா நேரம் வந்துட்டு மூணு நாற்பத்தி நாலு. ஓகே, ஒருத்தர் வந்து நீங்கள் டைம் கேட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ நான் போய்த்துட்டு இருக்கிறேன். Jaffna ஹாஸ்பிட்டல் ரோட் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்துட்டு இறங்கிட்டு யார் எங்கிட்ட கஜன் ப்ரோ வாரன்னு சொன்னார் பிக் பண்ணுறதுக்கு. இப்போ அவர் வர வரைக்கும் தான் வந்துட்டு சும்மா ஒரு வாக்கிங் ஒன்று போய்த்துட்டு இருக்கேன் சைடு பார்ப்பேன்னு சொல்லி. எனக்கு Jaffna வந்துட்டு இதான் என்ன ஃபஸ்ட் டைம். நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு எனக்கு வந்துட்டு சீட் இல்லாமல். அப்படியே வந்து இப்போ வந்துட்டு ஒரு கடைக்கு முன்னே இருந்துட்டுருக்கிறேன். அதாவது அண்ணா ஆப்டிகல்ஸ்னு சொல்லி அந்த கண்ணாடி கண்ணுக்கு போடுற அது அந்த ஷாப்புக்கு முன்னே வந்துட்டு அப்படியோ பேக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்துட்டுருக்கிறேன் கீழே. ப்ரோ வர வரைக்கும் ஏன்னா வந்து பஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு விட இந்த பிளேஸில் நல்லா இருக்குது இருக்கிறதுக்கு. அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் இருக்குது. வாகனம் போகிற வாரத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்கிறேன். ப்ரோ வர வரைக்கும் தான் வெயிட் பண்ணிக்கிறேன். ப்ரோ சொன்னார் வந்து ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் போகும்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து இறங்கி கொஞ்ச நேரத்துக்கு பொறுத்து அவருக்கு கால் பண்ணினேன். நான் பிளான் பண்ண வந்துட்டு சிக்ஸ் ஓ கிளாக் ஆறு மணிக்கெல்லாம் வந்து இறங்கினேன்னு சொல்லி. ஆனால் பார்த்தா மூணு மூணரைக்கே வந்துட்டு கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. செம டிரைவிங் நல்லா ஃபாஸ்ட்டாக விட்றாங்க. நான் வந்து வந்து சிடிபி பஸ் கவர்மெண்ட் ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் வந்துட்டு, அதாவது ட்ரெயின் மாதிரி சிடிபி பஸ்ன்னு சொல்லி இலங்கையில் இருக்குது.
Good morning, good morning.
உங்களை மூன்று நாள் ட்ரிப்புக்கு வர சொன்னேன், பாகிஸ்தான் போகிற மாதிரி வந்திருக்கீங்க.
கேமராவில் ஒரு பேக்கில் ப்ரோ ஹாய் சொல்லுங்க.
ஓகே, ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டே Jaffna வில் நிற்கிறேன் இப்போ.
நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணி.
நாலு மணி மூணரைக்கெல்லாம் வந்துட்டோம் ப்ரோ.
ஆ நான் ஜோதிச்சேன், நான் அப்படி தான் வந்து சேருவீங்க.
ஆஹா போவா.
ஓ போ பழமே இருக்கு இருக்கு.
ஹெல்மெட் வேணாமா? இருக்கா? ஓகே இருக்கட்டும் ப்ரோ, தேவையா?
ஏன் போகிறேன் ப்ரோ, பிரச்சனை இல்லை.
ஓகே இப்போ நான் போகிறோம். எங்கள் ரூம் தானே ப்ரோ,
எங்கட வீட்டை போயிட்டு ரூம் ஒரு ஏழு மணி அப்படி போவோம்.
பிரச்சனை இல்லை ப்ரோ.
இல்லை இல்லை
ஓகே இப்போ நான் போகிறோம் கஜன் ப்ரோட வீட்டுக்கு.
நாங்கள் அப்போ ஓகே டவுனுக்குள்ள போனோம். இப்போ நாங்கள் ரீச் ஆகிருப்போம் ஆல்ரெடி இந்த ரோட்டால போயிட்டு.
ஓகே
அப்போ அது சென்டராகவும் இருக்கும், சாப்பாடுக்கும் பக்கத்தில் இருக்கலாம்.
ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களோட கஜன் ப்ரோட வீட்டில் இருந்துட்டு இப்போ அவுட்டிங் போயிட்டு இருக்கிறோம். ப்ரோ சொன்னார் இங்கே பண்ணை இருக்குது போய் பார்க்கிறேன்னு சொல்லி. இந்த ஏரியா ஃபுல்லாக
உடனே ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க ப்ரோ இங்கே ஆட்கள். ஞாயிற்றுக்கிழமையில சும்மா லீவு நாள்ல இதில் வந்து பயங்கரமாக இருக்கும்.
லீவு நாளைக்கு என்ன ப்ரோ?
வெளியே எல்லாரும் ஜோக்கிங் பண்ண வருவாங்க.
இந்த ரோடை வந்து நான் வீடியோவில் பார்த்துருக்கேன், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன்.
இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்கும்.
வாவ் ப்ரோ நல்லாவே இருக்குது ப்ரோ அந்த பிளேஸ் எல்லாம். அதெல்லாம் வந்துட்டு என்ன ப்ரோ நண்டு வளர்க்குறாங்க, சாரி அட்டை வளர்க்குறாங்களா?
இதெல்லாம் கடல் அட்டை பண்ண அட்டை பண்ண
கடல் அட்டை. ஓகே இதுதான் வந்துட்டு பன்னெண்டு சொல்ல. இதில் வந்துட்டு என்ன அந்த இதெல்லாம் வளர்க்குறாங்க, கடல் அட்டை. அதேமாரி அந்த குடில் இருக்குது தானே, அங்கே போ தொனியில் போயிருந்தானே ப்ரோ, நான் வீடியோஸ் பார்த்துருக்கிறேன்.
ஓ தோணியில போயிட்டு காவல் காப்பாங்க. கடல் அட்டை வந்துட்டு இப்போ எதுவுமே சாப்பாடு எதுவும் போட தேவையில்லை ப்ரோ.
காவல். ஆஹா ஓகே
அது தானாகவே மண்ணை சாப்பிட்டு வளரும். ஆனால் என்ன, ஓ களவு பயம்.
மண்ணை சாப்பிட்டு வளருமா? ஆஹாஹா.
அப்போ களவு எடுக்க வந்துடுவாங்களே, இந்த கொஞ்சம் அட்டையை களவு எடுத்தாலும் அது பயங்கர விலை. அப்போ காவல் காப்பாங்க இரவு இரவு.
நார்மலாக இப்போ கிலோ கணக்கு எப்படி ப்ரோ போகும் வேலை?
கிலோ எவ்வளோன்னு தெரியல ப்ரோ. நான் சின்ன அட்டை வந்து கொஞ்சம் விலை, அந்த விலைக்கு வந்துட்டு இங்கே வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வளர்ப்பினர்.
ஆஹா
இதுக்கு காவல் மட்டும்தான்.
வளர்க்குறாங்க.
பட் மழை பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த இனம் அழியும் அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கு.
ஆ ஆஹா மழை பாட்டு சொன்னா அப்போ மழை பெஞ்சு அழிஞ்சிருமா?
ஓ அந்த கடல் அட்டை கொஞ்சம் அழியும்னு சொல்லி வளர்ச்சி வீதம் எல்லாம் குறையும்னு சொல்லி சொல்றவ.
குறையுண்டு. அப்போ இது வந்து உப்பு தண்ணியா ப்ரோ இல்லாட்டி ஆற்று தண்ணியா?
உப்பு தண்ணி
உப்பு தண்ணி என்ன கடல் தண்ணி. ஓகே இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தோணி வச்சிருக்கிறாங்க. அந்த தோணியில தான் போய் காவல் காப்பாங்களாம். ஏன்னா குறிப்பிட்ட ஓ லைட்ஸ் எல்லாம் அந்த போட்டுக்கிறாங்க பாருங்க, அந்த போகிறாங்க.
லைட் எல்லாம் போட்டிருக்காங்க.
இதில் வந்துட்டு குறிப்பிட்ட அளவு அந்த அட்டை எடுத்தாலே வந்துட்டு நல்ல ஒரு வருமானம் ஒன்று எடுக்கலும். அதால் வந்துட்டு இதை வந்துட்டு பாதுகாக்கிறாங்க ஃபுல்லாகவே. அடுத்த விஷயம் ப்ரோ சொன்னார் வந்துட்டு அந்த மழை தண்ணிக்கு வந்துட்டு இது வந்து அழிஞ்சு போகிற, அடுத்து வந்துட்டு அதோட உற்பத்தி குறையிற மாதிரி அப்படியெல்லாம் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குதா அப்படி நிறைய அந்த அதுக்கா ப்ரோ அப்போ அவ்வளோ விலை இந்த கடல் அட்டை.
ஓ இங்கே கடலாட்டை வந்து இங்கே வந்து யாரும் பெருசாக சாப்பிட்றது இல்லை. நாங்கள் ஒரு நாள் சும்மா சாப்பிட்டு பார்த்தோம்.
ஓகே
ரப்பர் மாதிரி கொஞ்சம் சூவியாக இருக்கும்.
ஆ அப்படியோ
இது வந்து இங்கே பதப்படுத்திட்டு ப்ரோ சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பயங்கர விலை.
இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த பிளேஸில் வந்துட்டு ரெண்டு போட் வந்துட்டு அது வந்து இங்கே அட்டை பண்ண இருக்குது. நாங்காலேருந்து அப்படியே மற்ற சைடு இந்த பாலம் ஒன்று இது பாலத்துக்கு கீழே போகுது. சீரியஸ் அந்த வீடியோவில் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, அந்த அங்க் அந்த ஒரு ப்ரோன் இருக்கிற சொன்னார் வந்துட்டு கீழே இறங்கினா அந்த போட் வர வீடியோ நல்லா இருக்குண்டு. அதான் வந்துட்டு கீழேக்கு இப்போ இறங்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா நீங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா வந்துட்டு இங்கே தானா நீங்கள் ஜஃப்னாவா?
நான் நான் Jaffna தான், குருநகர் என்ற ஊர்.
இப்போ அண்ணா வந்துட்டு குழி ஓடுவார்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆ
சாதாரணமாக எவ்வளோ ஆழத்துக்கு ஓடுவீங்க அண்ணா?
அஞ்சு. இப்போ கையால் அளக்க அஞ்சு ஆ ஆ ஆறு பாவம்.
கை ஒரு பாகம் தானே? ஒரு ஓகே, ஆறு பாகம் போவீங்க கீழே.
இந்த கிட்டத்தட்ட இந்த போஸ்டரில் உயரம்.
ஆ
போஸ்டால் உயரத்துக்கு போவீங்கண்ணா?
என்ன இதில் முக்கியமான விஷயம் வந்தால் எதுவும் இல்லாமல், டிவைஸ் எதுவும் இல்லாமல்
ஆக்சிஜன் அது ஒன்றுமே இல்லாமல் கீழே போவார்
இல்லை, இயற் இயற்கையா
இயற்கை.
இயற்கையா.
இயற்கையா
ஓகே,
இப்போ கீழே போக போகலாம் காதெல்லாம் அடைக்கல. சும்மா ஸ்விம்மிங் பூலில் ஒரு அளவுக்கு உள்ளே போய் எங்களுக்கு காது
ஸோ இது பண்ணும்,
அடுத்து
அது சில வேளை சொல்லுவாங்கல்ல, அந்த ஊசி மாதிரி சின்ன ஒரு ஓட்டை விழுமண்டு காது இதில்.
வடிக்கும். காது வடித்து சவ்வு வடித்தோன்னா தண்ணி உள்ளே போயிடும் காதுக்குள்ளே.
ஆஹா, அது டேஞ்சர் இல்லையா அண்ணா?
டேஞ்சர் தான்.
ஓகே.
காதுக்குள்ளே போனோன்னே அந்த தண்ணி எங்களுக்கு மண்டையில் தெரியும்.
ஆ
ஆ
அது சுற்றுற தலையை சுற்றும்.
ஆ ஆ ஆ உங்களுக்கு நடந்திருக்குது அப்படி?
கனதரம் வந்துருக்கு,
ஆஹா, அப்படி நோமலா சொல்கிறீங்க, கணத்தரம் வந்திருக்கு.
கனதரம் வந்துருக்கு.
அப்போ நீங்கள் போகிறது தான்.
ஆ போகிறோம். ரெண்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருப்போம். அப்புறம் மருந்துகளை விட்டு எண்ணெய்கள் விட்டுட்டு திரும்ப போவோம்.
ஆஹா, அடுத்த சும்மா தண்ணி இல்லை ப்ரோ, உப்பு தண்ணி.
அதுதான்
உப்பு தண்ணி போகிறது லேசான விஷயம் இல்லை. இப்போ வே இப்போ என்ன செய்கிறீங்க? இப்போ தொழில் செய்கிறீங்களா? அப்படி
இப்போ நான் வெளிநாட்டில் இருந்து வந்தேன்.
வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆ
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன கதையெல்லாம் வந்துட்டு இப்போ எத்தனை வருஷத்துக்கு முதல் நடந்தது?
இப்போ நான் பத்து வருஷமாக இங்கே தொழில்களுக்கு போகிற குறைவு.
போகிற குறைவு.
ஆனால் சில நேரத்தில் தனியாக வந்து போய் போய்
ஆஹா,
சும்மா பொழுதுபோக்கு.
வருவேன்.
அப்படி.
எந்த செலவுக்கு தொழிலுக்கு போவேன்.
ஆ Okay.
Right right.
அண்ணாட பேர் என்ன சொன்னீங்க?
போய் என் பேர் கயஸ்மன்.
கயஸ்மேன். ஓகே.
ஏ
அண்ணாவோட தான் நான் பேசிட்டு இருந்தேன், நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறாரு. வேற என்ன இருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான விஷயம் சொல்லுங்களேன்.
ஸ்பெஷலான்னு சொன்னால் இப்போ கீழே போய் நாங்கள் காண்ற மீன்கள் இருக்குதானே கடலுக்கு கீழே, இந்த கம்பியை கூராக்கி அந்த கம்பியால் வச்சு பெரிய திருக்க
ஓ ஓ ஆஹா
கலவா அந்த சுறாவண்டா அந்த பெரிய சுறா இல்லை, அந்த அது பிடிக்கல, அது குராக்கஞ்சுறான்னு சொல்கிறோம்.
ஆஹா, அந்த பால் சுறான்னு சொல்லுவாங்க, அதான் அது பிடிக்கல.
அதுகளை பிடிப்போம்.
குரக்கன் சுறா.
ஓரா மீன் குத்துவோம்.
ஆஹா,
கீழே காண்ற எல்லாரும் குத்துதான்.
குத்துதான்.
ஆ
அடுத்து இப்போ அக்டோபஸ் எல்லாம் நான் நிறைய வீடியோ பார்த்துருப்போம்.
ஆ ஆ
அது எப்படி அந்த பிடிச்சோன்னா அந்த எப்படி ஒரு மையம் ஒன்று கக்கும் எப்படி?
காக்கும். அது அது நாங்கள் பிடிக்கிறது இப்போ தூண்டில் போட்டால் பிடிப்போம்.
ஆஹா, அப்போ டேஞ்சர் இல்லையா அண்ணா? அந்த மூஞ்சிலெல்லாம் பிடிச்சா விட விட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அது வந்து ரெண்டு விதமான அக்டோபஸ் இருக்குது.
ஓகே.
அதில் வந்து ஒரு விதமான அக்டோபஸ் வந்து இந்த ஊசி கணவாயங்கிறது, மற்றது சாக்கு கணவாயங்கிறது.
ஆஹா.
அதில் அந்த கூடுதலான இது அதை நாங்கள் பிடிக்கிறே இல்லை.
ஓகே.
ஏனென்றால் அது கல்லுக்கு கீழே தான் இருக்கும்,
ஆ, கல்லுக்கு இல்லை. அப்போ ஆழம் குன்ன இடத்துல தான் இருக்கு வேணா.
எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ஆ, அப்படி. அது கனவா வந்துட்டு.
கனவா கையால் பிடிச்சோன்னா அவர் கடிப்பார்.
ஆஹா.
கடிக்க முன்னே நாங்கள் பல்லு அடுங்கிடுவோம். அப்படி ஆ கடித்தா ஒரு கிளி கடித்த மாதிரி இருக்கும்.
அப்படி. ஆ, நோவுமா கடிச்சா? ஆஹா, ஓகே. விஷம் இல்லை.
ஆ இருக்குது சில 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 இதுகளில் விஷம் இருக்குது.
ஆ,
அந்த அந்த கல்லுக்குள்ளே இருக்கிற அந்த ஆக்டோபஸுக்கு தான் விஷம் இருக்கு இருக்கு.
விஷம் இருக்கேண்ணா அண்ணா. ஓகே, இப்போ அண்ணா நல்ல ஒரு விஷயம் சொன்னார். எங்களுக்கு நிறைய விஷயம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஷேர் பண்ணார் அவரோட லைஃப்பில் நடந்தது. சீரியஸாகவே நல்லா இருக்குது. இந்த பிளேஸ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாக வந்துட்டு அந்த அட்டை வளர்க்குறது செஞ்சிருக்கிற ஒரு பண்ணை மாதிரி இருக்கு மேடம் ப்ரோ.
பண்ண ஆ அட்டை பண்ண
ராவையில் வந்துட்டு அட்டை பண்ணைன்னு சொல்ல இல்லை மேடம். ஓகே, அட்டை பண்ணை. அதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் வந்துட்டு இந்த போர்டு எல்லாமே வந்துட்டு இந்த பாலத்துக்கு கீழே போகுது. இப்போ நான் எட் பண்ணியிருப்பேன் வீடியோ, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சீரியஸாக இதை பார்க்குறதுக்கு இந்த பிளேஸுக்கு வரையிலும் வேறு என்ன ப்ரோ இடம் இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு?
வேறு ஒரு ஒரு இடங்களை பார்ப்போம், கணக்கு இடம் இருக்குது.
<laughs> ஓகே.
கடலில் எவ்வளோ புயல் எல்லாம் வரும் என்ன, புயல் வரைக்கும் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுவோம்.
ம்,
இப்போ இவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு தொழிலுக்கு போய் எத்தனைக்கு வருவாங்கண்ணா?
இவங்க இப்போ மூணு மணி இரவுக்கு போவாங்க, நைட்டுக்கு மூணு மணி.
ஓகே. அடுத்து கடல்ல ஒரு சுழி வரும்னு சொல்லுவாங்க தானே அண்ணா?
அதெல்லாம் பொய்.
பொய்யா?
அது இப்போ சுழிவாரன்னு சொல்கிறது பொய்.
ஆ ஆ
அப்படி என்று இல்லை, எப்படி என்று இல்லை. இந்த பாருங்க, இப்போ இப்போ ஒரு இடத்துல தண்ணி வந்து தேங்கி இப்போ இந்த பாலத்தால் போய்க்க அது இப்படி போகும்.
ஆ ம் ஸ்பீடாக இருக்கும்.
போய்க்க அது ஸ்பீட்டாக இருக்கும். அதில் தண்ணீரை வேகம் கூடவா இருக்கும்.
ஓகே. ஆஹா
இப்போ பூமி சுத்தாய்க்க வரும் அது.
ஆ. இப்போ கடல் வந்துட்டு இங்கால பக்கம் இருக்கா, இங்கால பக்கம் இருக்கா?
எது
மெயின் கடல், அந்த ஆள் கடல்னு சொல்லுவாங்க, இங்கால பக்கம் வேணா.
இந்தியாவில்
அங்கால இருந்து இப்போ இங்கால போகிறது வந்துட்டு.
இந்தியாவில் போகிறது வந்து சாவக்காடு, நாவாந்துறை, இதே கலந்த கார்நகர்.
ஆஹா. என்னது?
இந்தியாவில் போனால் கார்நகர்.
கார்நகர். ஓகே.
ஆ அதால் சுற்றினா அந்த பெரிய நேவி கேம்பால் அங்கால போனால் இந்தியாவில் பருத்துறை, இப்படி இல
தீவுகள் இருக்குது யாழ்ப்பாணத்தை சுற்றி,
படுத்துறை.
இலங்கையோட அந்த அருகுக்கு அங்கால வருவோம்.
ஆஹா ஆஹா. அங்கால.
அங்கால கார்நகரால் வந்தால்
தலைப்பகுதி இருக்கு தெரியுமா? கோயின்பேட்ரோ பருத்தித்துறை அந்த பக்கம்
ஓ,
கோயம்பேட்டோ அதால் வந்து இலங்கையோட அருகுக்கு நாங்கள் வருவோம், விளிம்புக்கு வருவோம்.
விளிம்புக்கு வரும்.
இது உள்ளுக்கு
இது உள்ளுக்கு அப்படின்னு சொன்னால் இப்படி அந்த மேலே வர ஷேப்பில் உள் பக்கத்தில் இருக்கும்.
ஆ உள்ளுக்கு இருக்கிறோம் நாங்கள்.
Okay okay.
இப்போ மெப்பை அடிச்சிங்கண்டா யாழ்ப்பாணம், இந்தியாவில் வந்து தீவகம், இந்தியாவில் வந்து இப்போ வடமராட்சி தென்மராட்சி இந்து தீவகம் உவளத்தோட தான் இருக்குது.
ம். யாழ்ப்பாணம். ஓ. ம். ஓகே.
அங்காள தீவு, அங்காள தீவு, நெடுந்தீவு, அனல தீவு, எழுபது.
ஆஹா. கிட்ட எத்தனை தீவு இருக்குது ப்ரோ?
ஏழு பெரிய தீவுகள் இருக்குது, சின்ன சின்ன தீவுகளும் இருக்குது.
ஆ,
ஏழு தானே பெருசானே?
ஆ நெடுந்தீவு தான் கொஞ்சம் பெருசு.
இப்போ நெடுந்தீவு தான் பெருசு என்ன?
ஆ
ம்.
ஆனால் கடல் அட்டை வந்துட்டு சாதாரணமாக எவ்வளோ போகும்?
கடல் அட்டை வந்து ஐயாயிரம் ரூபாயில இருக்குது, நாலாயிரம் இருக்குது ஒரு அட்டை, மூவாயிரம் இருக்குது,
ஆஹா. ஒரு அட்டை. ஆஹா. ஆ.
ரெண்டாயிரம் இருக்குது, ஆயிரம் இருக்குது, அஞ்சூறு.
ஒரு கிலோ எடுக்கிறேன்டா.
கிலோ எடுக்கிறேன்டா இப்போ டொலரோட பெறுமதியை வச்சு தான் இங்கே ஏற்றம் இறக்கம் விலை கூடுறது குறையிறது.
ஆ, அட்டை. ஓகே. ம் ம் ம்
அப்போ ஒரு
கிட்டத்தட்ட நகை மாதிரி.
ஒரு அட்டை இப்போ எழுபதாயிரம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் மட்டும் இருக்குது.
ஆஹா.
அதோட சைஸுக்கு ஏற்ற விலை
ஒரு லட்சம் மட்டும் இருக்கு.
இருக்கு. அப்போ சைஸ் குறைய குறைய விலை குறைவாக இருக்கும்.
விலை குறைவாக இருக்கும்.
டொலர் பெறுமதி என்ன விலை கூட, டொலரில் குறைவண்டா அதுலேயும் குறைஞ்சு வரும்.
ஓகே. ம். அதில் சொன்னீங்க அந்த பட பதப்படுத்தப்பட்ட அட்டைன்னு அவிக்கணும்.
அது அவிக்கும். ஓ இப்போ இன்றைக்கு எடுத்து குடலை வெட்டி எடுத்து போட்டு அவிக்கிறது.
ஆ. ஓகே.
அவிச்சு போட்டு அடுத்த நாள் என்ன செய்கிற, அதை வச்சு போட்டு அடுத்த நாள் அதில் இருக்கிற சுண்ணாம்பெல்லாம் கலட்டி எடுத்து போட்டு திரும்ப அவிக்கிறது.
ஆ. ம். ஓகே.
அவிச்சு வெயிலில் சாக்கில் போட்டு தான் காய விடுவோம்.
ம் ம் ம்.
காய விட்டு அந்த பதம் சரியண்டா அந்த பதத்துக்கு அதை எடுத்து புற நிறுத்து பார்க்குறாரு.
ஓகே. ஆ. ஆஹா.
இப்போ எத்தனை
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்துட்டு பதப்படுத்துறது இந்த கருவாடு மாதிரி தானா? எடுத்து காய வச்சு வேற ஒன்றும் போட்டுடல.
ஓ காய வைக்கிறார். ஒன்றும் உப்பு உப்பு மட்டும் போடுறது.
உப்பு உப்பு மட்டும்.
ஆ உப்பு மட்டும் போட்டு பதப்படுத்துகிறோம்.
ஆஹாஹா. ஓகே.
அது சைனாவில் எவ்வளோ விலை ரேட் கூடினா சைனா தான்.
மெயினாக சைனா தான். China, South Korea,
Bank, இப்போ Malaysia, சிங்கப்பூருக்கு தான் இந்த சாமான் போய் வேறு நாடெல்லாம் பிரியும்.
Bangkok, Malaysia. ஆஹா. ஓகே. இலங்கையில் இருக்கிற மக்கள் வாங்கி திட்ட மாட்டாங்க, ஒரு லட்சம் எல்லாம் கொடுத்து டேஸ்ட் நமக்கு செட் ஆகுது.
அவ்வளோ விலைக்கு சாப்பிட மேலாத அதோட டேஸ்ட்டு நம்ம ஆக்களுக்கும் தெரியாது. அதை சாப்பிட்டு பார்க்கவும் இல்லை இலங்கையில் இருக்கிறார்கள்.
நீ ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை
இல்லை. அது சாப்பிட்றது வித்துடலாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஒரு ஒரு இது ஐயா நாலாயிரம் ஐயாயிரம் போய்க்க அதை விற்க ஐயாயிரம் மட்டும் போனது.
ஆ.
இப்போ வந்து மூவாயிரம் முப்பத்திய விலையில் வந்து இப்போ மூவாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் எண்ணூறு அஞ்சூறு.
ஆ. ம். ஆயிரம் அப்படி போகுது. ஓகே.
அதை விட சின்ன ரெண்டா வாங்கி பண்ணையில் விடுகிறது.
அதை விட சின்னண்டா.
சின்ன அட்டையண்டா இருநூறுவாய்க்கு வாங்கி பண்ணையில் விட்டு ஒரு வருஷமாக
ஆ. அப்போ அதுக்கு சாப்பாடெல்லாம் போட்டுடல, அது அதாவே தானா தின்னுட்டு.
அதெல்லாம் அவங்க ஒரு சாப்பாடு வாங்கி நாங்கள் போட தேவையில்லை.
ஓகே.
அது கொத்து ரொட்டியோ ஒன்றும் சாப்பிட்றது இல்லை. அது வெறும் மண் தான் சாப்பிட்றது.
ஆ.
மண்
கிட்டத்தட்ட இப்போ எத்தனை மாதம் பிடிக்கும் அது வளர்கிறதுக்கு?
எட்டு மாதம் ஒன்பது மாதம் பிடிக்கும் ஒரு அளவான சைஸுக்கு வேறு.
பெருசு பெருசாக வரும். Okay okay okay.
அது தனி மண் தான்.
ம். பார்த்தீங்களா, கடலாட்டை நான் கேள்விப்பட்டிருப்பேன். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் தெரியாது. இதை எடுத்து என்ன செய்வாங்க, இதை எப்படி வளர்ப்பாங்க, அடுத்து வந்துட்டு இதை எப் எந்த விலைக்கு விற்பாங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு கிலோ எடுக்கிறேன்னா வந்துட்டு பதப்படுத்தி வந்துட்டு ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சைஸை பொறுத்த நாலாயிரம், மூவாயிரம், அதே மாதிரி ஐயாயிரம் அப்படியெல்லாம் போகும்னு சொல்கிறாரு பிரதர் எங்கிட்ட.
டொலர் பெறும்.
டொலர் பெறுமதி. அதாவது சைனாவில் இப்போ பார்த்துட்டு சைனா, அடுத்தது சவுத் கொரியா, அதேமாதிரி மலேசியா, இப்போ ஒவ்வொரு நாட்டில் தான் வந்துட்டு இதை வெளியிட்டு வந்துட்டு அவங்களுக்கு அவங்க தான் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற டேஸ்ட் நம்ம அவ்வளோ நல்லா இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே.
ஓகே, பாப்போம் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இந்த vlogல எங்களுக்கு கிடைக்குதுன்னு. இப்போ இன்றைக்கி சும்மா அப்படியே வந்துட்டு சுற்றிட்டு போய் சாப்பிட்டு அப்படி தான் இந்த vlog போக போகுது. நான் இன்னும் வந்ததுக்கு தூங்கலை, ரூமுக்கு போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கணும். பாப்போம் இந்த வேறு என்ன விஷயங்கள் எங்களுக்கு இன்றைக்கி பார்க்கலன்னு சொல்லி எவ்வளோ காட்டலுமோ அவ்வளோக்கு மேக்ஸிமம் காட்டுறேன். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வந்துட்டு சூரியன் உதிச்சிடுச்சு. வேறு லெவலுக்கு இந்த பிளேஸ்
இனி திசை திசைகள் பிழைக்கும்.
லேசி இல்லை மாறும். ஓகே, அப்போ நீங்கள் தி போகிற திசை காட்டி எடுத்துட்டா போவீங்க?
இப்போதான் இப்போ இப்போ ஜிபிஎஸ் இருக்கு.
ஆ அப்படி இல்லை, கெஸிங்கில் வர போடா அனுபவத்தில் வருவீங்க.
அப்போ திசை காட்டி தெரியும். அப்போயெல்லாம் ஜிபிஎஸ் இல்லை, அனுபவத்தில் வருவோம். இப்போ இன்றைக்கு இந்த கடலில் தொழில் செய்தால் நாளைக்கும் இந்த கடலுக்கு வருவோம்.
ஓகே,
அப்படி என்றால் அனுபவம்.
அனுபவம். அப்போ நீங்கள் வந்துட்டு மிஸ் ஆகி போய்த்து இல்லை இந்தியா அங்கால அப்படி போகிற அளவுக்கு இல்லை.
அப்படி போகிற அளவுக்கு இல்லை இல்லை இல்லை.
ஓகே,
அது பிறகு ஆழ்கடலுக்கு போகிறாக்கெல்லாம் அதில் அந்த போட்டுகள் மிஸ் ஆகி அங்கால வாரது.
போட்டில் மிஸ் ஆகி. Right right right. ஏன்னா வந்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் என்னங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கல்பீட்டிலேருந்து பத்தலங்குன்னு ஒரு தீவு போய்த்திருந்தேன். அது போகிற வழியில் அங்கே அந்த மீன் பிடிக்கிற போட் ரெண்டு பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதாவது இந்தியா போட் வந்துட்டு போர்டை க்ராஸ் ஆகி இலங்கை எல்லைக்குள்ளே வந்துட்டு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கும் வந்துட்டு வழக்கு போய்த்துட்டு இருந்துச்சு. அதான் நான் கேட்டேன் அண்ணா கிட்ட, நீங்கள் மிஸ் ஆகி போவீங்களா இல்லையாண்டு. அவர் சொன்னார் அந்த அளவுக்கு போகிறதுக்கு இல்லையா, சில நேரம் அந்த கெஸிங்கில் தான் வந்துட்டு வருவாங்க. இப்போ தான் ஜிபிஎஸ். அந்த டைமில் வந்துட்டு இப்போ ஒரு சொல்கிற வந்துட்டு பத்து வருஷத்துக்கு முதல் நடந்த கதை. அப்போ அந்த டைமெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அந்த எப்படி ஒரு அனுமான அனுமானத்தில் தான் வந்துட்டு போவாங்க, பயணம் செய்வாங்க. சீரியஸாகவே அவரோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். இதான் அந்த பிளேஸ். ஓகே, அண்ணா கிட்ட பாய் சொல்லிட்டு நான் போவோம். இன்னொரு பிளேஸ் இருக்குன்னு சொன்னார் கஜன் ப்ரோ, அதையும் போய்ட்டு நாங்கள் பார்ப்போம். கைஸ், இந்த இடத்த விட்டே போகணும்னு சொல்லி பார்த்தோம். நானும் பாருங்கள், ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு அந்த புதுசு புதுசாக நடக்குது. பெரிய ஒரு வானவில் ஒன்று விளங்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. ஒரு சைடில் ஃபுல்லாகவே அட்டை பண்ண, அதே மாதிரி சன்ரைஸ் ஆகுறது விளங்குது. மற்ற சைடில் வந்துட்டு ஃபுல்லாகவே வானவில், வேறு லெவல். இந்த வழியால் தான் போனால் வந்துட்டு இவங்க சொல்கிறாங்க வந்துட்டு அந்த இலங்கையோட அந்த முடிவு இருக்குது தானே, அப்படி கோ அந்த ஒரு கேர்வ் மாதிரி அந்த துண்டுக்கு வந்துட்டு இதுக்கு அங்கால தான் போகணுமா, இதுக்கு அங்கால தான் வந்துட்டு நெடுந்தீவு அப்படியான நிறைய தீவுகள் இருக்குதான். பெரிய தீவுன்னு நினைக்கிறேன், ஏழு மட்டும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சரியாக கேட்டுட்டு அதையும் சொல்கிறேன்னு பாருங்கள். என்ன அழகா இருக்குது இந்த வானவில். ஓகே, இப்போ நான் அந்த பிளேஸில் இருந்துட்டு அந்த பார்த்துருப்பீங்க அட்டடை வேலையை சொன்னார். அந்த வந்திருந்த பிரதர் வந்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ண அவரோட விஷயத்தெல்லாம்.
எவ்வளோ இப்போ போகுது?
ஆ ஆயிரம் ஒரு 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 கிலோ நண்டு போகுது ப்ரோ, ஒரு லட்சம் ரூபா.
எவ்வளோ போகுதுன்னு சொன்னவர்? கிலோ
ஒரு கிலோ நண்டு ஒரு லட்சம் ரூபா போகுதா? ஒரு நண்டே நாலாயிரம் ரூபா போவாங்க.
எப்படி போகாது?
அது வந்து நான் பதப்படுத்தி சொன்னார் அந்த ஒவ்வொரு சைஸை பொறுத்து.
ஆ right right, maybe பதப்படுத்தல.
அப்படி. ஓ, இப்போ நான் போகிற பிளேஸ் வந்துட்டு மண்டை தீவுன்னு சொல்லி இப்போ அந்த தீவை தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ இங்கே ஸ்பெஷல்?
இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் அதுகளுக்கு எடுக்க வருவாங்க ஆக்கள்.
ஆ, ஃபோட்டோ ஷூட்டுக்கு. ஆஹா ஆஹா, ஓகே.
நல்லா இருக்கும். பின்னேரங்களில் பைக்குகளை கொண்டு வந்து இதெல்லாம் பிடிச்சி ஃபோட்டோ எடுப்பாங்க.
அது ட்ரோன் ஷாட்ஸுக்கு நல்லா இருக்குங்க ப்ரோ. இங்கே பாருங்க, சின்ன சின்ன மரம் இருக்குது இந்த தண்ணியில்.
ஓ
இது ஒரு தீவு என்ன ப்ரோ, ரோடே போட்டு வச்சிருக்கிறாங்க.
வேற எங்கே ஊருக்கு போயிடுமா ப்ரோ இதால்?
ஆ இது மண்டதீவுன்ற ஊருக்கு போகிறோம்.
ஆ, மண்டத்தீவுன்ற ஊருக்கு. ஓகே சரி, இப்படி தான் எனக்கு Jaffna எபிசோட் போய்த்துட்டு இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது எல்லாமே வந்து புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். Jaffna சீரீஸாக வேறு லெவல். பாப்போம் இன்னும் என்னென்ன விஷயம் இருக்குது சொல்லி மண்டை தீவுக்கு போய் பார்ப்போம், அங்கே என்னென்ன எங்களுக்கு பார்க்கலும்னு பார்த்து கிட்ட போய் பார்த்துட்டு நான் வந்துட்டு வீடியோவில் காட்டுறேன். என்ன ப்ரோ ஆஃப் ரோடெல்லாம் போகிறீங்க?
இதெல்லாம் சில வேலை வந்து இதெல்லாம் சில வேலை நாங்கள் லைவ் வந்து போடுவோம்.
இல்லையா?
மழை பெஞ்சது தானே, மழை பெய்ய
ஓ, ஆனால் கல் இருக்கிறதால.
இந்த இடத்துல கணவர் வந்து போட்டோ ஷூட் செய்ய வருவிடம்.
ஆஹா, நல்ல பிளேஸ் ப்ரோ சீரியஸா.
போட்டோக்கு நல்லா இருக்கு.
ஓ, அது பேக்ரவுண்ட் வந்துட்டு பச்சையாக தானே இருக்கு, மரம் உசர உயரம் இல்லை தானே, அப்போ அதான் அழகாக இருக்கு. ஏன்னா நானுமே வந்துட்டு இப்போ இப்போ சின்ன சின்ன ஃபோட்டோ ஷூட் செய்கிறேன், அதால தான் சொல்கிறேன் நானும் வந்துட்டு இது இடம் நல்லா இருக்கு.
பொலனறுவையை சேர்ந்த நண்பர்கள் யாராவது தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்பு கொள்ளுங்க. வேற ஃபோட்டோ ஷூட் அடுத்தது வீடியோஸும் வேற செய்கிறோம் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, செய்வோம் குறைச்சி. என்ன ப்ரோ, சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அதான்
வாவ், வேற லெவல் ப்ரோ இந்த பிளேஸ் தான், செமையா இருக்கு.
நாங்கள் நின்றோம் தானே பாலம், அந்த பாலம் தானே அதுக்கு.
ஓ, அந்த விலங்குற பாலம். அப்போ அந்த அண்ணன் சொன்ன அவங்களோட பன்னெண்டு சொன்ன இந்த ஏரியா தான் ப்ரோ.
ஓ அந்த பாலம் தான். ஓ இந்த இந்த ஏரியாவில் பண்ண.
Right right right. அவ அப்போ என்னோட பேசிட்டு இருந்தார் இல்லையா அண்ணா, அவர் சொன்ன அவங்களோட தம்பிடைய பண்ணுன்னா சொன்னார். அந்த விளங்குறது ரெண்டும் அடுத்து இதையும் சொன்னார். இது வந்துட்டு இந்த இந்த தீவுக்குரியது என்ன ப்ரோ?
ஓ இது இந்த தீ மண்டதீவு. இது வந்து சிறு தீவுன்னு சொல்றது.
ஆஹா,
நாங்கள் அதில் பாலத்துல இருந்து பார்க்க சின்ன ஒரு தீவு தெரிஞ்சிருக்கு தானே, சிறு தீவு.
ஓ ஓ
இப்போ இதுலேயும் பண்ணைகள் ஃபுல்லாக வந்து
இப்போ எங்களுக்கு ப்ரோ இந்த பண்ணைக்கு போயிடுமா ப்ரோ போட்டில்?
இப்போதைக்கு போக முடியாது.
இப்போதைக்கு போக முடியாது, ஆனால் நான் பார்ப்போம் அதை.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு மண்டை தீவில் இருக்கிற சிறுதீவுக்கு போகக்கூடிய இறங்குத்துறையில் திறந்துட்டு இருக்கிறோம். இதுதான் வந்துட்டு பின்னுக்கிறது வந்துட்டு சிறுதீவு. இப்போ அங்கே போகிறதுக்கு வந்துட்டு போட்டில் இந்த வழியாக தான் வந்துட்டு போவாங்க. அதாவது போட் நிப்பாட்டக்கூடிய ஒரு பிளேஸாக தான் இது காணப்படுது. இப்போ நான் இங்கேருந்து வந்துட்டு அப்படியே ரூமு போக போகிறோம். என்ன ப்ரோ,
என்ன ரூமுக்கே போயில்லை ப்ரோ வந்ததுல இருந்து.
போகலைன்னா தூங்கவும் இல்லை. நைட் நின்றுட்டு வந்து வவுனியாலத்தில் சீட் கிடச்சிச்சு பஸ்ஸில். அதுக்கப்புறம் அங்கே இருந்து கொஞ்சம் இருந்துட்டு வந்தேன். அது தூங்க கிடைக்கல, என்ன போகிற வர வழியில் வந்துட்டு ப்ரோ தட்டிட்டு தட்டிட்டு போனாங்க ப்ரோ முன்னுக்கு இருந்ததால். அவர் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு கேமரா பேக் என் கையிலே வச்சுட்டு தான் வந்து சேர்ந்தேன் நான். அதோட ப்ரோ வந்தார் மூணரைக்கெல்லாம். இப்போ வந்துட்டு நான் இங்கே சில இடங்களை சுற்றி பார்த்தேன். பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகினேன் நான் ஜஃப்னாவை பார்த்து, வேறு லெவல். அடுத்து வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ கைண்டாக பேசிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. ஏன்னா அட்டை கடல் அட்டை விஷயமெல்லாம் வந்துட்டு கடல் அட்டையை பற்றி நான் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன், நேர்லையும் கண்டு இல்லை. அடுத்து வளர்க்குற இடத்துக்கு நான் போனதில்லை. ஆனால் அந்த வந்த அண்ணா வந்து தான் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணார், அது எவ்வளோ போகுது, எப்படி விற்கிறது அப்படின்னு அது சில விஷயங்களை சொன்னார். அதேமாரி அந்த போட் போணுச்சு அந்த பாலத்துக்கு, அதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு அந்த சன்ரைஸோட வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, இதை நான் என்ன வீடியோ லாங்காக போய்த்துடுச்சு, வீடியோ முடிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ Jaffna சீரிஸ் தான் வரும். மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் பண்ண ஷேர் பண்ணுங்கள். Jaffna வந்துட்டு கொஞ்சம் எந்த ஸ்டைலில் காட்டுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ப்ரோ, வீடியோ முடிப்போம்.
பாய்.
பாய்.